அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பதினாறு, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி ஏழு. இறைவன் துறந்தமை தூற்றாகொல் முன்கை இறை இறைவா நின்ற வளை. இறைவன் துறந்தமை தூற்றாகொல் முன்கை இறை இறைவா நின்ற வளை. மெலிந்த முன்கைகளிலிருந்து கழலும் வளையல்கள் என் தலைவன் பிரிந்து போனான் என்பதை ஊரறிய தெரிவிக்காமல் இருக்குமா? மெலிந்த முன்கைகளிலிருந்து கழலும் வளையல்கள் என் தலைவன் பிரிந்து போனான் என்பதை ஊரறிய தெரிவிக்காமல் இருக்குமா? நன்றி, வணக்கம்.